கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோட் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா வியூஸ் சரியாக போல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரேவதி வந்து இப்படி அவள் பக்கம் இருப்பான்னு தெரியாமல் அவகிட்ட போய் ஆதாரத்தை எல்லாத்தையும் காமிச்சு இப்படி வந்து அக்கா கிட்ட வந்து இப்படி அசிங்கப்பட்டு நிற்கிறோமே, என்ன செய்கிறது, சரி விடு, அடுத்தது இனிமேல் வந்து நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும், ரேவதியும் அவளோட ஆளுன்னு இப்போ தெரிஞ்சிருச்சுல அப்படிங்கிற மாதிரி வந்து தெரிஞ்சுட்டு இந்த பக்கம் துர்காவோட கல்யாணத்துக்காக மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாரையும் வந்து வர வைக்கிறாங்க. வந்ததுக்கப்புறம் இந்த பக்கம் துர்கா வந்து நிச்சயம்லாம் நடக்க போகுது, ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்குல்ல, இப்போ இந்த விஷயத்துலலாம் நான் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்கிறப்ப ரேவதி வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. இந்த மாதிரி நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லா விஷயத்தையும் ராஜா வந்து பார்த்துப்பாரு, என்னதான் ஆயிரம் விஷயம் எனக்கு நீ ஆறுதல் சொன்னாலும் என்னால் இதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியல அப்படின்னு சொல்கிறப்ப சரி வாங்க வந்து விருந்துக்கு கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து எல்லாம் வந்து பேசி முடிச்சுட்டு நல்ல நாளெல்லாம் வந்து குறிச்சாச்சு, இனி வந்து நிச்சயத்தை வந்து மாற்றிட வேண்டியதான் தாம்பூலம் தட்டு அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்க சாப்பாடு உங்களுக்காக எல்லாம் விதவிதமாக வந்து பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வரிசையாக வந்து சிக்கன் ஐட்டமாக வந்து எல்லாம் நிறைய வந்து பண்ணி வச்சுருக்காங்கன்னே சொல்லலாம். சாப்பிட்றதுக்கு வந்து ஹாலில் வந்து இலையெல்லாம் போட்டு வந்து சாப்பாடெல்லாம் வந்து பரிமாறி எல்லோரும் வைக்கிறாங்க. அந்த சமயத்தில் எல்லோரும் உட்காந்து சாப்பிட்றாங்க. அந்த ராஜா மட்டும் தனியாக வந்து சாப்பிடாம வந்து நின்றுட்டுருக்காங்க. கரெக்டாக இதுதான் சரியான சந்தர்ப்பம் இவனை வந்து பிடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா வந்து என்ன உன்னோட மாப்பிள்ளை மட்டும் சாப்பிடாம ஓரமாக வந்து ஒதுங்கியிருக்க ராஜா, அவரை வந்து இங்கே உட்காந்து சாப்பிட சொல்லு அப்படின்னு சொன்னப்ப இப்போ எதுக்கு அவருக்கு பசிச்சா அவர் சாப்பிடுவார், அவர் வேண்டான்ட்டு தானே வந்து ஒதுங்கியிருக்காரு அப்படின்னு சொல்கிறோன்னே இந்த பக்கம் வந்து ரேவதி வந்து பதட்டப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. இதே மாதிரி மயிலும் வந்து அடுத்த ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அபிராமி அம்மாக்காக வந்து இந்த பக்கம் கார்த்திக் வந்து ஒரு மாதத்துக்கு வந்து இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்கிறதுக்காக வந்து அப்படியே அமைதியாக இருக்காங்க. ஆனால் இந்த எல்லா விஷயத்தையும் வந்து தெரிஞ்சுட்டு ரேவதி வந்து புரிஞ்சுக்கிறாங்க. சித்தி வந்து வேணுன்ட்டே வந்து இந்த பக்கம் இது எல்லாத்தையும் வந்து கெடுக்கிறதுக்காகவே இப்படி ஒரு விஷயத்தை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவரோட விரதம் எக்காரணம் கொண்டு வந்து நான் தடுத்து நிப்பாட்டக்கூடாது, இப்போ நம்ம என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து யோசிச்சுக்கிறாங்க. இப்போ மாப்பிள்ளையை வந்து நம்ம எப்படியாவது வந்து காப்பாற்றி ஆகணுமேன்னு சொல்லிட்டு ராஜராஜனும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க மனசுக்குள்ளேயே. அந்த சமயம் உடனே வந்து இங்கே பாரு, எனக்கு என்னமோ வந்து உன் மாப்பிள்ளை வந்து இப்போ சாப்பிடாம இருக்கிறதுக்கு ஒரே காரணம் எனக்கு அபிராமி அம்மா அந்த அம்மாவோட பையன் இவன் தான், அதனால தான் வந்து இப்போ சாப்பிடாம இருக்கான் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து எல்லாரும் வந்து பதிலே சொல்ல முடியாமல் கார்த்தி உட்பட எல்லாரும் வந்து இப்படி அம்மாக்கிட்ட வந்து எல்லாத்தையும் வந்து சொல்லி இப்படி பேரை சொல்லி அபிராமி பையன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்கிறப்ப உனக்கு வேறு வேலையே இல்லையா அப்படின்னு கேட்டோன்னே மாப்பிள்ளை அதுதான் அவள் சொல்கிறாள்ல வந்து உட்காந்து சாப்பிட்ருங்க, இல்லைன்னா வச்சுக்கோங்க இவன் நை நைன்னு சொல்லிக்கிட்டே இருப்பா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை அத்தை எனக்கு இப்போ பசிக்கலை, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, நான் சொன்னேன்ல நிச்சயமாக வந்து இவன் அபிராமியோட பையன்தான் அப்படின்னு வந்து சந்திரா வந்து சொன்னோன்னே, சும்மா நிப்பாட்டு, இப்போ மாப்பிள்ளை உனக்கு சாப்பிடணும் அவ்வளோதானே, சாப்பிட்டுட்டா நீ பேசாமல் வாய மூடிட்டு இருப்பேல அப்படின்னு, முதல்ல வந்து சாப்பிட சொல்லு, அவர் சாப்பிடுவாரா மாட்டாரா இல்லை வேணான்னு ஏதாவது சாக்கு சொல்லுவாரா என்னங்கிறதெல்லாம் நான் அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கார்த்திகை கூப்பிட்டு, மாப்பிள்ளை இவன் வந்து கடைசி வரைக்கும் வந்து இவ சொல்கிறத வந்து நான் நம்ப போகிறது கிடையாது, இருந்தாலும் நீங்கள் இவ வாயை வந்து இப்போதைக்கு வந்து பேசாமல் இருக்கணுங்கிறதுக்காகவாவது எல்லார் முன்னாடியும் வந்து நீங்கள் உட்காந்து சாப்பிட்றீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொன்னோன்னே ரேவதி வந்து என்ன செய்கிறது, எப்படியாவது தடுத்தாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் மயில் வந்து ரோகிணியை பார்த்துட்டு வந்து இங்கே பாரு, இது நடக்கக்கூடாது, ஏதாவது செய்ய அப்படின்னு சொல்கிறப்ப ரேவதி வந்து இந்த பக்கம் யோசிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் மயில் வந்து என்ன பண்ணலாம், எப்படியாவது தடுத்தாகணுமே, ராஜா சாப்பிடக்கூடாது, அவங்க அம்மாக்காக இருக்கிறத வந்து விரதத்தை எப்படியாவது நம்ம காப்பாற்றி ஆகணும்னு எல்லாரும் ஆளாளுக்கு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ரேவதி வந்து சாப்பாட்டில் கார்த்தி வந்து டக்குன்னு வந்து உட்காந்து சாப்பிட்லான்ட்டு வந்து வேறு வழி இல்லாமல் உட்கார வச்சோடனே அந்த சமயம் ரேவதி வந்து அசந்து தூங்குற மாதிரி கீழே விழுந்துடுறாங்க. விழுந்தோடனே இந்த பக்கம் டக்குன்னு கார்த்திக் வந்து சாப்பிடாம ரேவதியை அழைச்சிட்டு அப்படியே தூக்கிட்டு போகிற மாதிரி காட்டி முடிச்சிருக்காங்க.